நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு, அதுக்காக ஒரு அவல் பாயசம் தான். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், கடாய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கெட்டி அவல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவல் நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பால் எடுத்து ஊற்றிக்கலாம், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வேகட்டும். அப்படியே சிம்மிலே கலரி விடலாம். இப்போ நூறு அவலுக்கு வந்து நூற்றி ஐம்பது சர்க்கரை போடுறேன். வேணுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக பண்ணுறதொட்டு அளவு கம்மியாக இருக்குது, நீங்கள் கூட்டிக்கோங்க, எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ. இப்போ முந்திரி வறுத்து வச்சுக்கலாம். இப்போ அவல் வெந்துருச்சு, சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு அப்படியே கலரி அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ முந்திரியும் ஏலக்காவும் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியான அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.